TNPSC Group 4 Tamil book back question. ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 தமிழ் தேன் இன்பத்தமிழ். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. விளைவுக்கு பால், அறிவுக்கு வேல், இளமைக்கு நீர், புலவர்க்கு தோள். விளைவுக்கு நீர் தேவை, அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். பாடலின் ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இயைபு அப்படின்னா கடைசி சொல். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். பேர் நேர். இதில் இயைபு சொல் அப்படின்னா கடைசியில் இருக்குது. பேர் நேர், பேர் நீர், பேர் ஊர், பால் வேல், வான் தேன், தோல் வாள்.